வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி மற்றும் துலாம் லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக ஆற்றல் மிக்கவர்களாகவும் சுதந்திரமானவர்களாகவும் அதே சமயம் சமாதானத்தை விரும்புபவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் லட்சிய நோக்கத்துடன் செயல்படுபவர்கள். எதையும் துணிச்சலுடன் அணுகுவார்கள். அதே நேரத்தில் எந்தவொரு முடிவையும் எடுக்கும் முன் பலமுறை யோசிப்பார்கள். இவர்கள் நியாயமானவர்களாகவும் சமூக அக்கறை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். தலைமை பண்புகள் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். ஆனால் சில சமயங்களில் இவர்களது பிடிவாத குணம் வெளிப்படும்.
நேர்மையையும் வெளிப்படைத்தன்மையையும் விரும்புவார்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இவர்கள் தங்கள் குடும்பத்தினரை ஆழமாக நேசிப்பார்கள். குடும்பத்திற்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். தங்கள் வாழ்க்கைத் துணையிடம் அன்புடனும் புரிதலுடனும் பழகுவார்கள். இருப்பினும் சில சமயங்களில் இவர்களது சுதந்திர வேட்கை குடும்ப உறவுகளில் சிறிய சலசலப்புகளை ஏற்படுத்தலாம். குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவிட விரும்புவார்கள். அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளையும் விருப்பங்களையும் அறிந்து செயல்படுவார்கள். வீட்டில் ஒரு சுமூகமான சூழ்நிலையை உருவாக்க முயற்சிப்பார்கள். விருந்தினர்களை உபசரிப்பதில் மகிழ்ச்சி அடைவார்கள். உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை இவர்கள் தலைமை பொறுப்புகளில் சிறந்து விளங்குவார்கள். சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள். புதிய வியாபார வாய்ப்புகளை உருவாக்குவதில் ஆர்வம் காட்டுவார்கள். விரைவான முடிவெடுக்கும் திறன் இவர்களுக்கு ஒரு பலமாக அமையும். அதே சமயம் கூட்டாண்மை வியாபாரங்களில் இவர்களுக்கு வெற்றி கிட்டும். சட்டப்பூர்வமான மற்றும் வெளிப்படையான வியாபார நடைமுறைகளை விரும்புவார்கள். தங்கள் துறையில் புதிய கண்டுபிடிப்புகளை புகுத்த முயற்சிப்பார்கள். குழுவாகச் செயல்படுவதில் திறமைசாலிகளாக இருப்பார்கள். தங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் ஏற்படும் தடைகளை துணிச்சலுடன் எதிர்கொள்வார்கள். வேலை செய்யும் இடத்தில் இவர்கள் சுறுசுறுப்பாகவும் அர்ப்பணிப்புடனும் செயல்படுவார்கள். தங்கள் வேலையை குறித்த நேரத்தில் முடிப்பதில் கவனம் செலுத்துவார்கள். புதிய பொறுப்புகளை ஏற்கத் தயங்க மாட்டார்கள். சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள். தலைமை பொறுப்புகளில் சிறப்பாகச் செயல்படுவார்கள். தங்களது கருத்துக்களை தெளிவாக எடுத்துரைப்பார்கள். நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவார்கள். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். பணிச்சூழலில் நியாயத்தையும் சமத்துவத்தையும் எதிர்பார்ப்பார்கள். தங்கள் திறமைகளை மேம்படுத்திக் கொள்ள தொடர்ந்து முயற்சி செய்வார்கள். அலுவலக அரசியல் இவர்களுக்கு பிடிக்காது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இவர்கள் பணத்தை சம்பாதிப்பதில் திறமையானவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் பணத்தை சேமிப்பதிலும் கவனம் செலுத்துவார்கள். திட்டமிட்டு செலவு செய்யும் பழக்கம் இவர்களிடம் இருக்கும். முதலீடுகளைப் பற்றி நன்கு ஆராய்ந்து முடிவெடுப்பார்கள். ஆடம்பர செலவுகளைத் தவிர்த்து அத்தியாவசிய தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள்.
வருமான ஆதாரங்களை அதிகரிக்க முயற்சி செய்வார்கள். கடன் வாங்குவதை தவிர்ப்பார்கள். நீண்ட கால நிதி இலக்குகளை நிர்ணயித்து அதற்கேற்ப செயல்படுவார்கள். அவசர கால நிதியை உருவாக்குவதில் கவனம் செலுத்துவார்கள். பண விஷயங்களில் வெளிப்படையாக இருப்பார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் பொதுவாக நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் மன அழுத்தம் இவர்களை பாதிக்கலாம். தலைவலி, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. முறையான உணவுப் பழக்கத்தையும் உடற்பயிற்சியையும் மேற்கொள்வது அவசியம். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதற்கான யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளில் ஈடுபடலாம். அவ்வப்போது மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வது நல்லது. உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும். மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் இணைந்திருக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துவார்கள். குழந்தைகளைப் பொறுத்தவரை இவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சுதந்திரத்தையும் சுய சிந்தனையையும் ஊக்குவிப்பார்கள். அவர்களது திறமைகளை கண்டறிந்து வளர்ப்பார்கள். கல்வியில் சிறந்து விளங்க உதவுவார்கள். ஒழுக்கத்தையும் நன்னெறிகளையும் கற்றுக் கொடுப்பார்கள். அதே சமயம் குழந்தைகளுக்கு போதுமான சுதந்திரத்தையும் கொடுப்பார்கள். அவர்களது விருப்பங்களையும் உணர்வுகளையும் மதித்து நடப்பார்கள். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக பாடுபடுவார்கள். குழந்தைகளுக்கு சிறந்த நண்பர்களாகவும் வழிகாட்டிகளாகவும் இருப்பார்கள். அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்வதில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். பயணத்தை பொறுத்தவரை இவர்கள் புதிய இடங்களை ஆராய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். சாகச பயணங்களை விரும்புவார்கள். இயற்கையை ரசிப்பதில் மகிழ்ச்சி அடைவார்கள். புதிய கலாச்சாரங்களையும் மக்களையும் அறிந்து கொள்ள முயற்சி செய்வார்கள். வெளிநாடுகளுக்கு சென்று வருவதில் விருப்பம் காட்டுவார்கள். தங்கள் வாழ்க்கையில் பயணம் ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவங்களை பெறுவார்கள். ஓய்வுக்காகவும் புத்துணர்ச்சிக்காகவும் பயணங்களை மேற்கொள்வார்கள். நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள். புதிய இடங்களை பார்ப்பது இவர்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும்.
பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.